வணக்கம். NEWS 4 செய்திகள். இந்தியாவின் முதல் கியர்டு எலக்ட்ரிக் மோட்டார் பைக் மேட்டர் ஏரா 5000+ சென்னையில் அறிமுகம். இந்தியாவின் முதல் கியர்டு எலக்ட்ரிக் மோட்டார் பைக்கான மேட்டர் ஏரா 5000+இன் அறிமுக விழா 14.11.2025 அன்று சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த புதிய அறிமுகம் குறித்து மேட்டர் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் குழும தலைமை நிர்வாக அலுவலர் அருண் பிரதாப் சிங் பேசுகையில், "முழுமையாக இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்ட ஏரா 5000+ மின்சார மோட்டார் பைக்குகளுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட 4 வேக மேனுவல் கியர் பாக்ஸான ஹைபர் ஷிப்டை அறிமுகப்படுத்துகிறது. இது கியர்களை மாற்றுவது மகிழ்ச்சியை மீண்டும் கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் மின்சாரத்தின் அமைதியான சக்தி, மென்மையான முறுக்கு விசை மற்றும் செயல்திறனை வழங்குகிறது. ஏரா 5000+இன் இந்தியாவின் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரலாற்றில் தத்தெடுப்பிலிருந்து பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை, இது ஒரு மின்சார பைக்கை விட அதிகம். இது பொறியியல் சகிப்புத்தன்மை மற்றும் உணர்ச்சியின் சந்திப்பு புள்ளியாகும். எங்கள் உள்நாட்டு கியர்பாக்ஸ், திரவ குளிரூட்டப்பட்ட பவர் ட்ரெயின் மற்றும் இணைக்கப்பட்ட நுண்ணறிவு மூலம் கட்டுப்பாட்டை மட்டுமல்ல, வசதியையும் விரும்பும் ரைடர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அனுபவத்தை நாங்கள் வழங்குகிறோம். தமிழ்நாடு ஏற்கனவே மோட்டார் உற்பத்தி மையமாக உள்ளது. இப்போது அதை ஒரு மின்சார வாகன மையமாகவும் மாற்ற வேண்டிய நேரம் இது என்று கூறினார். ஏரா அனுபவத்தை நகரத்தின் பயணிகளுக்கு நெருக்கமாக கொண்டுவர வாடிக்கையாளர்கள் பெரும்பாக்கத்தில் உள்ள அனுபவ மையத்தை பார்வையிடலாம் என்று சென்னை மேட்டர் அனுபவ மையத்தின் டீலர் அருணாதாஸ் கூறினார். ஏரா 5000+ என்பது வாழ்நாள் பேட்டரி உத்தரவாதத்துடன் வரும் இந்தியாவின் முதல் மின்சார பைக்காகும். பவர் ட்ரெயின் மற்றும் பேட்டரியை வடிவமைப்பதிலிருந்து கியர் பாக்ஸ் மற்றும் மென்பொருளை உருவாக்குவது வரை மேட்டரின் உள் அணுகுமுறை தரம் மற்றும் செயல்திறன் மீது முழுமையான கட்டுப்பாட்டை வழங்குகிறது. இந்திய சாலைகள், வானிலை மற்றும் சவாரி பழக்க வழக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஏரா அதன் வழியில் வரும் எந்த சூழ்நிலையும் கையாளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1,93,826 என்று விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஏராவின் மைலேஜ் ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் 25 பைசா மட்டுமே என்று இந்த நிறுவனத்தின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.